இவங்க எல்லாம் சேர்ந்து சண்டை போட்டு அந்த போரின் இறுதியில் திப்பு சுல்தான் தோற்கடிக்கப்படுகிறார். தோற்கடித்த பிறகு என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க ஆங்கில அரசும் திப்பு சுல்தானும். நஷ்ட ஈடாக ராஜ்யத்தில் ஒரு பகுதியும் 3.3 கோடி வராகன் பணமும் ஆங்கில அரசுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. ஆனால் அந்த பணத்தை கொடுக்குற வரைக்கும் பிணையம் தேவை அப்படின்னு திப்புவின் 2 மகன்களை பிணையமாக அவங்க பிரிட்டிஷ் கூட்டி போகிறேன்னு சொல்கிறாங்க. அது வந்து எப்போ ஒப்பந்தம் ஆகுதுன்னா 1792 பிப்ரவரி 26ஆம் தேதி பேசி முடிக்கிறாங்க. மார்ச் 19ஆம் தேதி கையெழுத்து போடுறாங்க. அதன்படி நிஜாம், மராட்டியர் மற்றும் ஆங்கிலேயர் ஆகிய மூவருக்கும் மைசூரின் ஒரு பகுதி ராஜ்யம் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. முதல் தவணையாக 1,65,00,000 வராகனும் 10 வயதான அப்துல் ஹாலிக் சுல்தானும் 8 வயதான மொய்சுதீன் சுல்தானும் பிரிட்டிஷ் அரசிடம் ஒப்படைக்கப்படுகிறது.